அனைவருக்கும் வணக்கம். இன்று பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், தமிழ் மொழி இலக்கிய திறனறிவு தேர்வுக்கான அறிவிப்பு அரசு தேர்வுகள் இயக்ககம் சார்பாக இன்று வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு இத்தேர்வு நடைபெறும் நாள் பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு தமிழகத்தில் உள்ள அங்கீகாரம் பெற்ற அனைத்து வகை பள்ளிகளில் பயிலும் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்காக நடத்தப்பட்டு வருகிறது. தேர்ந்தெடுக்கப்படும் மாணவர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி ஐநூறு. இந்த ஆயிரத்தி ஐநூறு மாணவர்களில் அரசு பள்ளி மாணவர்கள் ஐம்பது விழுக்காடும், அரசு பள்ளி உள்ளிட்ட பிற தனியார் பள்ளி மாணவர்கள் ஐம்பது விழுக்காடும் பொதுவான போட்டியில் தேர்ந்தெடுக்கப்படுவர். மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையாக மாதம் ஆயிரத்தி ஐநூறு வீதம் இரண்டு ஆண்டுக்கு முப்பத்தி ஆறாயிரம் வழங்கப்படும். இத்தேர்விற்கு ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை விண்ணப்பிக்கலாம். மாணவர்கள் விண்ணப்பங்களை W W W dot D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்கலாம். பதிவிறக்கம் செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் தேர்வு கட்டணத் தொகை ரூபாய் ஐம்பது பள்ளி தலைமையாசிரியரிடம் ஒப்படைக்க வேண்டும். பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தமிழ்மொழி இலக்கிய திறனாய்வு தேர்வுக்கான பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து கொள்குறி வகையில் நூறு வினாக்கள் கேட்கப்படும். நமது வலைவொலி பக்கத்தில் பத்தாம் வகுப்பு முதல் இயல் மற்றும் இரண்டாம் இயலுக்கான தேர்வு உருவாக்கப்பட்டு பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அரசு தேர்வுகள் இயக்ககம் சார்பாக வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பில், பள்ளி மாணவ மாணவியர்கள் அறிவியல், கணிதம் சார்ந்த ஒலிம்பியாட் தேர்வுகளுக்கு பெருமளவில் தயாராகி பங்கு பெறுவதைப் போன்று தமிழ்மொழி இலக்கிய திறனை மாணவர்கள் மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டிற்கான தமிழ்மொழி இலக்கிய திறனறிவு தேர்வு பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று நடைபெற உள்ளது. இத்தேர்வில் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை வாயிலாக மாதம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வீதம் இரண்டு வருடங்களுக்கு வழங்கப்படும். இத்தேர்வில் ஐம்பது விழுக்காடு அரசு பள்ளி மாணவர்களுக்கும் மீதமுள்ள ஐம்பது விழுக்காட்டிற்கு அரசு பள்ளி மாணவர்கள் உள்ளிட்ட பிற தனியார் பள்ளி மாணவர்களும் தெரிவு செய்யப்படுவார்கள்.
தமிழ்நாடு அரசின் பத்தாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள பாடத்திட்டங்களின் அடிப்படையில் கொள்குறி வகையில் தேர்வு நடைபெறும். அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களில் இத்தேர்வு நடத்தப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் தமிழகத்தில் உள்ள அங்கீகாரம் பெற்ற அனைத்து வகை பள்ளிகளில் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் மெட்ரிக், சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி உள்பட மாணவர்கள் பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை அன்று நடைபெற உள்ள இத்தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்படுகிறது. மாணவர்கள் விண்ணப்பங்களை W W W dot D G E dot T N dot G O V dot in என்ற இணையதளம் மூலம் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் தேர்வு கட்டணத் தொகை ரூபாய் ஐம்பது சேர்த்து சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமையாசிரியரிடம், முதல்வரிடம் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று இந்த செய்திக்குறிப்பில் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக வெளியிடப்பட்டுள்ளது. பத்தாம் வகுப்பு முதல் இயல் மற்றும் இரண்டாம் இயலுக்கான தேர்வுக்கான இணைப்பு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் தேர்வுக்கான இணைப்பை பகிருங்கள். இந்த வலைவலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்தடுத்த தேர்வுக்கான இணைப்புகள் உருவாக்கப்பட்டு இவ்வலைவலி பக்கத்தில் பதிவேற்றம் செய்யப்படும். நன்றி.